எதனால் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் வீடு துடைக்கக்கூடாது? சாஸ்திரத்தின்படி சில விஷயங்களை நம் முன்னோர் ஒரு சில நாட்களில் மட்டுமே செய்ய வேண்டும், இந்த நாட்களில் செய்யக்கூடாது என்று கூறியிருப்பார்கள். அந்த வகையில் வாரந்தோறும் வரும் வெள்ளி செவ்வாய் கிழமைகளில் வீடு துடைக்கலாமா மற்றும் பூஜை பொருட்கள் அறையை சுத்தம் செய்யலாமா என்று பார்ப்பதற்கு முன் எங்களின் இந்த Pothunalam சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஒரு ஒரு கடவுளுக்கும் சில கிழமை உகந்ததாகவும் அந்த நாட்களில் நாம் என்ன செய்ய வேண்டும், செய்யக்கூடாது என சில விதிகளை வகுத்து வைத்திருப்பார்கள். அந்த வகையில் வெள்ளி மற்றும் செவ்வாய் தெய்வ வழிபாட்டிற்கு முக்கிய கிழமைகளாக பார்க்கப்படுகின்றன. இந்த இரண்டு கிழமையை மற்ற வேலைகளை செய்யாமல் முழுமையாக இறைவனை வழிபடுவதற்கு மட்டுமே நேரத்தை ஒதுக்க வேண்டும். மேலும் இந்த இரு கிழமைகளும் லட்சுமி தேவிக்கு உகந்த நாட்களாக பார்க்கப்படுகின்றன. எனவே வீட்டை சுத்தம் செய்யும் பேயாது தவறுதலாக ஏதேனும் பொருள்கள் தேலைந்து போனால் கண்டுபிடிப்பது கஷ்டம். எனவேதான் செவ்வாய் வெள்ளி அன்று வீட்டை சுத்தம் செய்யக்கூடாது என ஜோதிடத்தில் கூறுவார்கள். சரி, எப்பொழுது சுத்தம் செய்யலாம் என்று கேட்டால் இந்த இரண்டு நாளை தவிர்த்து மற்ற நாள்களில் சுத்தம் செய்யலாம். தவிர்க்க முடியாத காரணங்களால் சுத்தம் செய்ய நினைப்பவர்கள் சூரிய உதயத்திற்கு முன், அதாவது காலை ஆறு மணிக்குள் துடைக்கலாம். அமாவாசை பௌர்ணமி திதி நாட்களில் வீடு மற்றும் பூஜை அறையை சுத்தம் செய்ய வேண்டாம் எனவும் கூறப்படுகிறது. மேலும் இது போன்ற பல ஆன்மீக தகவலை பெற எங்களின் Pothunalam சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் செய்து ஷேர் செய்யுங்கள்.